Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே ஒரு ஆரோக்கியமான டிஃபன் காம்போ தான் பார்க்க போகிறோம். ராகி உப்புமாவும் அது தொட்டு சாப்பிட்ற மாதிரியான வேர்க்கடலை சட்னியும் எப்படி செய்யலாங்கிறதான் பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம உப்புமா வந்து கோதுமை ரவையில் பண்ணுவோம், அப்படி இல்லைன்னா ரவையில் செய்வோம் இல்லையா? இதில் வந்து ராகி மாவும் போட்டு செஞ்சுருக்கிறதுனால டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த உப்புமாவை நம்ம நல்லா சுட சுட சாப்பிடணும். ஆறி சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. இதே மாதிரி நம்ம சேனலில் ராகி மாவை பயன்படுத்தி நிறைய ரெசிபி போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க் வந்து கமெண்ட் செக்ஷனில் ஃபஸ்ட்டு கமெண்ட்டாக பின் பண்ணி வச்சுருக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த ராகி உப்புமாவும் சட்னியும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த உப்புமா பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் நல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயோடைய ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த எண்ணெயும் நெய்யும் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுட்டு அந்த கடுகு உளுத்தம்பருப்பு கொஞ்சம் பொரிய ஆரம்பிக்கிற சமயத்தில் கடலைப்பருப்பு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருக்குறேன். இப்போ இந்த கடலைப்பருப்பும் கொஞ்சம் நல்லா செவந்து வர மாதிரி வறுத்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு ஓரளவு நல்லா செவந்து வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த சமயத்தில் ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் சீரகம் இப்போ சேர்த்துக்கோங்க. முன்னாடியே போட்டிங்கன்னா சீரகம் சீக்கிரமாக செவந்து போயிடும். இப்போ அதுவும் நல்லா ஓரளவு செவந்ததுக்கு அப்புறமா இதில் வந்து இஞ்சி நல்லா நீளமாக நறுக்கினது ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். கூடவே பார்த்தீங்கன்னா இந்த உப்புமா காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கணும். நான் வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் நல்லா நீளமான பச்சை மிளகாவை நறுக்கி போட்டு சேர்த்துருக்குறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்தது நல்லா பெரிய சைஸில் ஒரே ஒரு வெங்காயம் கட் பண்ணினது ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் இஞ்சி எல்லாமே சேர்ந்து நல்லா வெந்து வர மாதிரி வதக்கிக்கலாம். இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த வெங்காயத்துக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடியும் சேர்த்துருக்குறேன். இப்போ எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வெந்து இந்த அளவுக்கு வரணும். பொன்னிறமெல்லாம் செவக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதில் வந்து ஒரு பாதி தக்காளி கட் பண்ணினதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் சேர்த்துருக்குறேன். தக்காளி அதிகமாக போட்டுற வேண்டாம். இப்போ இந்த தக்காளி நல்லா வெந்து குழஞ்சி இந்த அளவுக்கு வர மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு குழஞ்சதுக்கு அப்புறமா இந்த எண்ணெயிலே வெங்காயத்தோடையே நம்ம வந்து பாம்பே ரவை, அதை நீங்கள் வறுத்தது வறுக்காதது எது வேணால் சேர்த்துக்கலாம், ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். இப்போ தீயை கொஞ்சம் மிதமாகவே வச்சுட்டு இந்த ரவையை இதுலேயே வந்து நல்லா வறுத்து விட போகிறோம். நீங்கள் எந்த அளவுக்கு வறுக்கிறீங்களோ அப்போ தான் வந்து உப்புமா கட்டிப்படாமல் இருக்கும். இதில் வந்து நான் கருவேப்பிலை முன்னாடியே தாளிக்கிறப்ப போட மறந்துட்டேன், அதனால் இப்போ நான் சேர்த்து வதக்கிக்கிட்டு இருக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா ரவை வந்து நல்லா வறுப்பட்டு வந்திருக்கு. உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த சமயத்தில் இதில் வந்து கேழ்வரகு மாவு ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ரவை வறுத்ததுக்கப்புறமா கேழ்வரகு மாவு சேர்த்துக்கோங்க, முன்னாடியே சேர்த்துற வேண்டாம். இப்போ இந்த ரவையோடைய இந்த கேழ்வரகு மாவும் நல்லா வந்து வறுப்பட்டு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ராகியும் ரவையும் நல்லா வறுப்பட்டு உதிரியாக நிறம் மாறி வந்திருக்கு. நீங்கள் எந்த அளவுக்கு வறுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உப்புமா வந்து தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் கெட்டிப்படாது. வறுத்தது பத்தலை அப்படின்னா கட்டாயம் கெட்டிப்பட்டுரும். அதனால் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியாக சேர்த்துக்கோங்க, பச்சை தண்ணி கிடையாது. இப்போ நம்ம ஒரு கப் அளவுக்கு ரவைக்கு அதுக்கப்புறம் ஒரு கப் அளவு கேழ்வரகு மாவு சேர்த்துருக்குறோம். இது ரெண்டுக்குமே சேர்த்தது ஒரு நாலரை கப் அளவுக்கு நல்லா கொதிக்கிற தண்ணியாக சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றுறப்ப தீயை வந்து கம்மியாக வச்சுக்கோங்க, அதிகமாக வைக்க வேண்டாம். இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து கொடுத்துட்டேன், கெட்டிலாம் படலை, கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த சமயத்தில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டும் கூடவே ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்க்குறப்ப நல்லா மணமாக உப்புமா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்ததுக்கு அப்புறமா இந்த ராகியும் அதே மாதிரி ரவையும் நல்லா வேகணும். அதனால் தீயை கொஞ்சம் கம்மியாகவே வச்சுட்டு மூடி வச்சு இடையில இடையில கலந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டுக்கலாம். ஏன்னா ராகி நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் சாப்பிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு நிமிஷமாக வெந்துக்கிட்டு இருக்கு. அந்த ஆவியிலேயே நமக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே நெய்யில் முந்திரி பருப்பை வறுத்து வச்சுருக்கேன். இது உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வறுத்து சேர்த்துக்கோங்க. கூடவே பார்த்திங்கன்னா நல்லா பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கலந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே இன்னும் நல்லா வெந்து வந்துச்சு அப்படின்னா நல்லாயிருக்கும். அதனால் நான் இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஓரமாக வச்சிட போகிறேன். நம்ம சட்னி அரைக்கிறதுக்குள்ளே அந்த பேனில் இருக்கிற சூட்டுக்கே உங்களுக்கு உப்புமா நல்லா வெந்து வந்துடும். நம்ம அதுக்குள்ளே சட்னியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ சட்னி வந்து நம்ம இன்றைக்கி பண்ண போகிறது வேர்க்கடலை சட்னி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் ஒரு ஆறு பல்லு பூண்டும் சட்னி காரத்துக்கு தேவையான அளவு நான் வந்து ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் வறுப்பட்டதுக்கு அப்புறமா நான் ஏற்கனவே வேர்க்கடலை வந்து வறுத்து தோல் உரிச்சது வச்சுருக்கிறேன். அது ஒரு ஒரு ஒன் தேர்டு கப் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் தோல் உரிக்காதது வறுக்காதது அப்படின்னா நல்லா வறுத்துட்டு தோலை உரித்து அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நிதானமான தீயில வறுத்ததுக்கு அப்புறமா இந்த இதில் ஒரு கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்க போகிறேன். தேங்காய் போட்டு நீங்கள் வதக்கணும்னு அவசியம் இல்லை, அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கலாம் போதும். இப்போ இந்த சமயத்தில் இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு கால் டீஸ்பூன் போட்டு இதை அப்படியே எடுத்து ஆற வச்சிட போகிறேன். ஆறுனதுக்கு அப்புறமா நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு இதை தாளிச்சுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சட்னியை வந்து நான் அரைச்சி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கு நம்ம இப்போ தாளிப்பு கொடுக்கணும் இல்லையா, அதுக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, அப்புறமா கொஞ்சமாக சீரகம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகா போட்டு தாளித்து கொட்டினோம்னா சூப்பரான வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த உப்புமாவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த சட்னி அரைக்கிறதுக்குள்ளே அந்த பேனில் வெந்திருக்கும்னு சொன்னேன் இல்லையா, இப்போ உப்புமா பக்குவத்தை பார்ப்போம். இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன், நல்லா நிறம் மாறி உப்புமாவும் சூப்பராக சாஃப்டாக இருக்குது. இந்த உப்புமாவை ஆற வச்சு சாப்பிட்றத விட நல்லா சூடாக சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த ஆரோக்கியமான ராகி உப்புமாவும் வேர்க்கடலை சட்னியும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.